செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
முடிவுக்கு வந்த ரெய்டு மிரள வைக்கும் மெகா ஊழல் ஒரு லட்சம் கோடி. நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க அந்த ஒரு லட்சம் கோடியை. இந்த ஒரு லட்சம் கோடி டாஸ்மாக் நிறுவனத்தை அடிப்படையாக வச்சு நடந்திருக்குது அப்படின்னு நான் சொன்னேன்னா என்னை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. நான்லாம் சொல்லலை. நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி தெரியுமா, புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆளுநரை சந்தித்து ஒரு அறிக்கை கொடுக்கின்றார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, டாஸ்மாக் நிறுவனத்தை அடிப்படையாக வைத்து ஒரு லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்குது. அந்த ஊழலில் ஈடுபட்டவங்கள் மீது நான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கணும். அதனால ஆளுநர் அவர்கள் வந்து அமைச்சர் பெருமகனார் மீது வழக்கு தொடுப்பதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் என்று சொல்லிட்டு, எப்படியெல்லாம் டாஸ்மாக் நிறுவனத்தை அடிப்படையாக வச்சு ஊழல் நடந்திருக்குது, எங்கெல்லாம் கை வச்சிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஊழல் நடந்த இடத்தையும் எவ்வளவு எந்த இடத்துல ஊழல் நடந்திருக்குது என்று சொல்லிட்டும் அந்த கோடிக்கணக்கான ரூபாய் எப்படி கைமாறுது என்பதை சொல்லிட்டும் நம்ம ஆளுநர்கிட்ட போய் அனுமதி கேட்டாரு. இப்படி அனுமதி கேட்டார் இல்லையா, அறிக்கையை கொடுத்து அந்த அறிக்கையை தான் அமலாக்கத்துறைக்கு அனுப்புனதாகவும் அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனத்தில் மூன்று நாள் ஆய்வு நடத்தினதாகவும் நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் எங்கெல்லாம் கை வச்சு திருடி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்களோ அங்கெல்லாம் அமலாக்கத்துறையானது போய் அலசோ அலசோன்னு அலசினதாகவும் அதன் மூலமாக ஏகப்பட்ட பேப்பர் சிக்கியிருப்பதாகவும் அந்த பேப்பர்கள் அலசி ஆராயப்பட்டு ஒட்டுமொத்த திமுக கூடாரமும் உள்ள போக போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுநர்கிட்ட நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன அறிக்கை கொடுத்தேன் தெரியுமா, எங்கெல்லாம் திமுக கூடாரமானது கொள்ளடிச்சுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுநர்கிட்ட கொடுத்த அந்த அறிக்கையை ரெய்டு முடிந்த பிறகு வெளியே விட்டிருக்கிறாரு. ஸோ அந்த தகவலை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போறேன். ஏதுவோ ரெய்டு முடிந்த பிறகு எனக்கு தனியாக ஒரு பேப்பர் வந்த மாதிரியும் அமலாக்கத்துறை இடத்துல இருந்து அதை படிச்சுட்டு நான் சொல்றதாக நீங்க நினைக்க வேண்டாம். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு லட்சம் கோடி ஊழல் எப்படி நடந்திருக்கு தெரியுமா என்று சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். முதல்ல டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க ஒரு லட்சம் கோடி டாஸ்மாக் நிறுவனத்தை அடிப்படையாக வச்சு நடந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த ஒரு லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கின்ற போது அமைச்சருக்கு தெரியாம நடந்திருக்குமா? இல்ல அமைச்சர் மட்டுமே ஒரு லட்சம் கோடி அடிச்சிருக்க முடியுமா? முதல்வருக்கோ முதல்வர் குடும்பத்துக்கோ இந்த விஷயம் தெரியாம இருக்குமா? அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாம ஒரு லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்க முடியுமா? அதனால அதிகாரிகள்ல இருந்து அமைச்சர்ல இருந்து முதல்வர் குடும்பத்திலிருந்து முதல்வர்ல இருந்து எல்லாருமே இதுல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. அவங்க மீதெல்லாம் வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாருங்க. ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிக்கையின் அடிப்படையில் அனுமதி அளிக்கல. ஆனா அமலாக்கத்துறை கிட்ட கொடுத்துட்டாரா என்னவோ தெரியல. அமலாக்கத்துறையானது மூன்று நாள் அலசி ஆராய்ந்தது. சரி, முதல் ஊழல் எங்கிருந்து ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்றாருன்னா, டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சரக்கு வாங்குறாங்கப்பா, ஒரு பாட்டில் என்ன விலை, இந்த விலை விற்கிறீங்கன்னா எதன் அடிப்படையில் அந்த விலையை வச்சிங்க? ஸோ நீங்கள் விலை கொடுத்து வாங்குன்ற விஷயமானது வெளிப்படைத்தன்மையுடன் கிடையவே கிடையாது. ஒரு டாஸ்மாக் நிறுவனத்துக்கு பாட்டில் கொள்முதல் பண்ணுகின்ற போது மெகா ஊழல் அடங்கியிருக்கிறது அப்படின்னு சொல்றார். அந்த பாட்டிலை கொள்முதல் பண்ணுகின்ற பொழுது அதுக்குள்ள இருக்குல்ல சரக்கு, அதுக்கு தனியே விலையாம், பாட்டிலுக்கு தனியே விலையாம், அதே மாதிரி தயாரிப்பதுக்கு தனியே விலையாம், லேபிளுக்கு தனியே விலையாம், மூடிக்கு தனியே விலையாம், இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியே விலையை போட்டு அதற்கு பிறகு ஒரு குவார்டர் பாட்டில் கொள்முதல் பண்ணுறாங்களாம். நீங்கள் தங்கம் வாங்குறதுக்கு கடைக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிவிட்டு கிராம் கணக்கில் தங்கத்தின் விலை இருந்தாலும் எக்ஸ்ட்ரா போடுவாங்கல்ல, அந்த மாதிரி சரக்கை தனித்தனியாக பிரித்து ஒரு பாட்டிலை கொள்முதல் பண்ணுறாங்க. அப்படி கொள்முதல் பண்ணுகின்ற போது மூடிக்கு ஒரு விலை கொடுக்குது டாஸ்மாக் நிறுவனம், லேபிளுக்கு ஒரு விலை கொடுக்குது, உள்ள சரக்குக்கு, அதை தயாரிச்சதுக்கு, பாட்டிலுக்கு, பிறகு வரி, இப்படி ஏகப்பட்ட விஷயத்தையும் அந்த நிறுவனத்துக்கு கொடுத்து ஒரு பாட்டிலை கொள்முதல் பண்ணுது. அப்படி கொள்முதல் பண்ணுகின்ற போது எவ்வளோ டாஸ்மாக் நிறுவனம் லாஸில் போகும்? அதனால விலையை இப்படி யாராவது நிர்ணயிப்பாங்களா? இப்படி நிர்ணயிச்சு யாராவது பாட்டில் வாங்குவாங்களா? இதில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு கொள்முதல் பண்ணுவதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்றார். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சரக்கு வாங்குன்ற பொழுது அறுபது சதவீதம் கம்பெனிகளில் வரியை கட்டி நேரடியாக கொள்முதல் பண்றாங்க. ஆனால் நாற்பது சதவீதம் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சரக்கு வருது, ஆனால் கவர்மெண்ட்டுக்கு வரியை கட்டுறது கிடையாது. கள்ளத்தனமாக டாஸ்மாக் நிறுவனத்தில் உலாவ விட்டு அந்த நாற்பது சதவீத பாட்டிலுக்கு விற்பனை ஆகுது இல்ல, அந்த தொகையும் கொள்ளடிக்கிறாங்க. அதன் மூலமாக ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடக்குது. அதுல டாஸ்மாக் நிறுவனத்துக்கு மட்டும் இருபத்தஞ்சாயிரம் கோடி நஷ்டம். அது மட்டும் இல்ல, இன்னொரு கேலி கூத்த சொல்றாரு டாக்டர் கிருஷ்ணசாமி. ஆண்டுக்கு டாஸ்மாக் நிறுவனமானது தமிழக அரசாங்கத்துக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் கோடியிலிருந்து அறுபதாயிரம் கோடி வரைக்கும் வருமானத்தை பெற்று தருகிறதாம். ஆனா இந்த டாஸ்மாக் நிறுவனமானது நஷ்டத்துல போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய பொருட்களை அடமானம் வச்சு ஆயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்களாம். ஆயிரம் கோடி கடன் வாங்கி அவங்க எடுத்துக்கிறாங்களாம். ஆனா அந்த ஆயிரம் கோடி கடனை கட்டுறோம்னு சொல்லிவிட்டு டாஸ்மாக் நிறுவனத்திலிருந்து பணத்தை எடுத்து பேங்க்கு கட்டுறாங்களாம். டாஸ்மாக் நிறுவனம் ஐம்பத்தஞ்சாயிரம் கோடியிலிருந்து அறுபதாயிரம் கோடி வரைக்கும் வருமானத்தை பெற்று தருகின்ற போது அந்த நிறுவனம் எங்க நஷ்டத்துல போகுது? பேங்க்குக்காரனை ஏன் ஏமாத்துறீங்க, ஏன் கடன் வாங்குனீங்க அப்படின்னு கேட்கிறாரு நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். அது மட்டும் கிடையாது, நம்ம தமிழகத்தில் இருந்து பத்தொம்போது மது தொழிற்சாலையிலிருந்து மது வாங்குறாங்களாம் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு. ஆனால் பத்தொம்போது மது தொழிற்சாலையிலிருந்து மட்டும் வாங்குறது கிடையாது, சில குறிப்பிட்ட நிறுவனங்களிலிருந்து மட்டும்தான் வாங்குறாங்க. ஆனால் கணக்காட்டுகின்ற போது பத்தொம்போது மது தொழிற்சாலையிலும் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்களாம்.
ஆனால் சில பேர்கிட்ட மட்டும் வாங்குறாங்க இல்லையா, அவங்க யாரா என்று பார்க்கின்ற போது திமுகவுக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க, இல்லை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. அதுலேயும் எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ் அங்கே தான் அதிகமான மதுவை கொள்முதல் பண்ணுறாங்களாம். அந்த எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸுடைய ஓனருடைய பேர் என்ன தெரியுமா? ஜெயமுருகன். இவர் கலைஞர் அவருடைய ஒளியின் ஓசையா ஆன்னு நினைக்கிறேன், அந்த கதையை திரைப்படமாக எடுத்தவராம். அது மட்டும் கிடையாது, கலைஞருடைய எழுத்துக்களை பல திரைப்படங்களாகவும் நாடகங்களாகவும் இந்த ஜெயமுருகன் அவர்கள் எடுத்திருக்கின்றாராம். அந்த அளவுக்கு கலைஞருடன் வந்து இந்த எஸ்என்ஜே டிஸ்டிலரி ஓனர் வந்து பார்த்தா நெருக்கமா, அதனாலேயே அவர்கிட்ட இருந்து அதிகமாக கொள்முதல் பண்றாங்களாம் தமிழக அரசாங்கம். இது நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கு நெருக்கமாக இருப்பதனால நேரடியாக இந்த ஆலையிலிருந்து பணம் போது அப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்றார். இந்த ஜெயமுருகனை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் ஐயா வீட்டுக்கு எதிர்க்கவே இருக்கின்றாராம். பல விஷயங்களை நெருக்கமாக டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்களாங்க. ஸோ கலைஞருக்கு நெருக்கமாக இருந்தால் கொள்முதல் பண்ணலாம் என்று டாஸ்மாக் நிறுவனத்தில் ஏதாவது சொல்லப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்றார். அது மட்டும் கிடையாது, இந்த டாஸ்மாக் நிறுவனத்துக்கு பாட்டில் வாங்குறாங்க இல்லையா, அப்படி பாட்டில் வாங்குகின்ற போது எந்த நிறுவனத்திலிருந்து எவ்வளோ வாங்குறோம் எந்த கணக்கும் கிடையாதான். கணினிமயமாக்கப்பட்ட பிறகு கூட எவ்வளோ பாட்டில் எந்த நிறுவனத்திலிருந்து வாங்குறோம், வாங்கப்பட்ட பாட்டிலானது எந்த டாஸ்மாக் நிறுவனத்துக்கு போகுது, எந்த விவரமும் கிடையாதான். யாரோ ஒருத்தன் வந்து இறக்குவான், அப்படியே டாஸ்மாக் நிறுவனத்துக்கு போகும், அப்படியே விற்பாங்க, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காசு வரும் கவர்மெண்ட்டுக்கு, அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் எந்த மது தொழிற்சாலையிலிருந்து எவ்வளோ வாங்குகிறோம், எவ்வளோ விற்கிது, எவ்வளோ மீந்து போகுது, எவ்வளோ குடோனில் இருக்குது, அப்படி எந்த விவரமும் கிடையாது. போர்ஜரி மூலமாக எல்லாவற்றையும் கொள்முதல் பண்ணி சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்கிறாருங்கோ. அது மட்டும் கிடையாது, டாஸ்மாக் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பது ஆண்டு காலமாக இயங்குகிறது தான். ஆனால் அந்த நிறுவனத்துக்கென்று ஒரு சொந்தமான வாகனமே கிடையாதான். எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் மூலமாகத்தான். அதாவது ஆலையிலிருந்து ஆலை வாகனத்தில் சரக்கு வந்துடும், அதுக்கப்புறம் டாஸ்மாக் நிறுவனத்திலிருந்து மற்ற கடைகளுக்கு போகிறதெல்லாம் மீண்டும் தனியார் வாகனங்களை வச்சு தான் டாஸ்மாக் நிறுவனத்திலிருந்து சரக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்களாம். இப்படி வாகனங்கள் ஒட்டுமொத்தமாக திமுக காரங்கிட்ட இருந்து தான் எடுக்கிறாங்களாம். ஏன்டா டாஸ்மாக் நிறுவனத்துக்கென்று ஒரு சொந்தமாக லாரி வாங்கக்கூடாதா அப்படின்னு கிருஷ்ணசாமி கேட்குறார். அது மட்டும் இல்லை, இந்த வாகனங்களை டெண்டர் மூலமாக தான் கொள்முதல் பண்ணுறாங்க சரக்கை எல்லா கடைகளும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு. ஆனால் கிலோமீட்டருக்கு எட்டு ரூபா தான் கவர்மெண்ட்ல அனுமதி. ஆனால் இவங்க பதினஞ்சு ரூபா கிலோமீட்டருக்குன்னு நிர்ணயிச்சு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரூபாயை சேர்த்து அந்த ஏழு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சருக்கோ இல்லை முதலமைச்சர் குடும்பத்துக்கோ வருது. அப்படி பார்க்கும்போது ஆண்டுக்கு எழுநூற்றம்பது கோடியிலிருந்து ஆயிரம் கோடி அளவுக்கு அங்கேயும் ஊழல் நடக்கிறது. ஏன் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஐம்பத்தஞ்சாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் கோடி அளவுக்கு பணம் வருது, சொந்தமாக வாகனம் வாங்கக்கூடாதா? ஏன் வாங்கலை? அதுலேயும் இந்த டெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் மூலமாகத்தான் தேர்ந்தெடுக்கணுமா, ஆனால் பாக்ஸ் மூலமாக டெண்டர் விட்றாங்களாம்.
எப்படிங்க பாக்ஸ் டெண்டரை அனுமதிக்கலாம்? அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடாக தான் செயல்படுகின்றார்கள். தமிழகத்தில் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு மதுக்கடைகள் இருக்குது. ஆனால் இந்த ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு மதுக்கடைகளுக்கும் லைசன்ஸ் வாங்கலை. ஒரே ஒரு கடைக்கு மட்டும்தான் லைசன்ஸ் வாங்கியிருக்காங்களாம். அந்த ஒரு கடை லைசன்ஸ் வச்சு இத்தனை கடையும் ஓட்டுறாங்களாம். எந்த கடையில் போய் தரத்தை செக் பண்ணி எந்த கடைக்கு சீல் வைக்கிறது? அதனால் ஒரே ஒரு லைசன்ஸ் மட்டும் இருந்தால் போதும். ஆண்டுக்கு ஆண்டு அந்த லைசன்ஸை புதுப்பிக்கின்ற காசு மிச்சம். அப்படி புதுப்பித்தாலும் நாங்கள் புதுப்பிச்சிட்டோம்னு சொல்லிவிட்டு அந்த காசை தூக்கி பாக்கெட்டில் போட்டுக்குவாங்க. ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கடைகளும் லைசன்ஸை புதுப்பிச்சிட்டோம்னு சொல்லிவிட்டு புதுப்பிக்கின்ற காசை மொத்தமாக தூக்கி பாக்கெட்டில் போட்டுக்குவாங்களாம். மொத்தத்தில் ஒரு லைசன்ஸில் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க்கும் இயங்குதான். எலைட் மதுபான கடைகள் இதில் வெளிநாட்டு சரக்குலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் தொகை அதிகம் கொண்ட பெருநகரங்களில் மட்டுமே திறப்பாங்க, பணக்காரன் வந்து குடிப்பான் அப்படின்றதுக்காக. இப்படி பெரிய பெரிய பஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா கடைகளை ஏலம் எடுப்பதோ இல்லை வாடகைக்கு எடுப்பதோ ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. அப்படி இருக்கும்போது அந்த கடைகளுடைய வாடகையை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் குறைந்த காசுக்கு தான் எடுப்பாங்களாம். ஆனால் இந்த எலைட் மதுபான கடைக்கு தனியார் மூலமாக இடம் தேர்வு செய்வதனால, தனியார்காரன் அந்த கடையை பிடிச்சு கொடுப்பதுனால அவன் ஏகப்பட்ட ரேட்டுக்கு வாடகைக்கு விடுவானாம். அந்த ஏகப்பட்ட ரேட்டுக்கு கடையை வாடகை விடுவதனால டாஸ்மாக் நிறுவனத்துக்கு இழப்பு ஏற்படுமா. எலைட் மதுபான கடையில் அந்த அளவுக்கு சரக்கு கூட விற்காதான். ஆனால் கட்சிக்காரன் அந்த இடத்த தரதுனால வாடகை என்ற அடிப்படையில் அவன் கொள்ளடிக்கிறானா. எப்படி வித்தியாசம் வித்தியாசமா டாஸ்மாக் நிறுவனத்தை அடிப்படையாக வச்சு கொள்ளடிக்கிறாங்க பார்த்தீங்களா? நீங்கள் டாஸ்மாக் கடைக்கு போனீங்கன்னா ஏழை எளியோர் தான் வந்து குடிப்பான். அவனை பொறுத்த வரைக்கும் விலை உயர்ந்த சரக்கு வாங்கி குடிக்க மாட்டான். ஆனால் மது தொழிற்சாலைகளை பொறுத்த வரைக்கும் விலை உயர்ந்த பாட்டில்களை தான் தயாரிப்பான். அப்போ தான் அவனுக்கு அதிக லாபம் கிடைக்கும். ஆனால் அந்த டாஸ்மாக் நிறுவனமானது கடையில் விலை உயர்ந்த சரக்கு விற்கிதோ இல்லையோ, ஆனாலும் விலை உயர்ந்த சரக்கை வாங்கி டாஸ்மாக் கடைகளை வச்சு நிரப்பிடுவாங்களாம். இப்படி அதிகப்படியான விலை மதிப்பு கொண்ட சரக்குகளை வாங்குவதன் மூலமாக அதிகப்படியான கமிஷன்கள் வருகிறது. அந்த கமிஷனுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா விற்காத பொருளை வாங்கி வந்து கூச்சி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றார். டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் பகல் பன்னிரெண்டுலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் தான் இயங்கும். ஆனால் பார்களுக்கு ஏதாவது கட்டுப்பாடு இருக்குதா? அதனால் கட்டுப்பாடு இல்லாமல் பார் இயங்குவதனால அந்த இடத்துல சரக்கானது கூடுதல் விலைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் விற்றுக்கிட்டே இருக்கிறாங்களாம். அப்படி இருபத்தி நான்கு மணி நேரம் விற்பதுனாலையும் கூடுதல் விலைக்கு விற்கிறதுனாலையும் அந்த கூடுதலாக விற்கின்ற காசானது யாருக்கு போகுது அப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கேட்குறாருங்க. அது மட்டும் கிடையாது, பார்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டாஸ்மாக்கு பக்கத்தில் ஒரு பார் தான் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு மூளைக்கு மூளை வந்து பார்த்தீங்கன்னா பார் இருக்குதான். அதுலேயும் அந்த பார்ல எந்த ஒரு உணவையும் சமைக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு மட்டன்லேருந்து சிக்கன்லேருந்து ஆம்லெட்லேருந்து எல்லாமே வந்து சமைச்சு கொடுக்குறாங்க, கூடுதல் விலைக்கு விற்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பார்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்ச ரூபாய் அல்லது மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் கப்பம் கட்டணும். ஆனால் ரெண்டு மாதம் மூணு மாதம் பார்கள் வந்து அரசாங்கத்துக்கு கப்பம் கட்டுவாங்களாம் வரியாக. ஆனால் மூணு மாதத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட் ஆனது அந்த பார் மூடிட்டாங்கப்பா வருமானம் இல்லாமல் அப்படின்னு சொல்லிவிட்டு பார் இயங்கும். ஆனால் மூடிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு ரெகுலராக கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய அந்த எழுபத்தஞ்சாயிரம் மூணு லட்சம் போன்ற டெய்லி தொகையானது யாருக்கு போகுது அப்படின்னு சொல்றார். அது மட்டும் கிடையாது, லைசன்ஸோட நாலாயிரம் பாரு, லைசன்ஸ் இல்லாமல் ஏகப்பட்ட பார்கள் இருக்குது, அதில் வருகின்ற காசு எங்கே போகுது அப்படின்னு கேட்குறாருங்க. இப்படி பார்ல வந்து ஏதோ டாஸ்மார்க்கில் இருக்கிற சரக்கு மட்டும்தான் விற்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, கிடையாது. அதில் வெளிநாட்டு மதுபானங்கள், உள்நாட்டில் தயாரிக்கப்படுகின்ற பாக்கெட் சாராயங்கள், அது இல்லாமல் வேற போதைப் பொருட்களிலிருந்து ஏகப்பட்டவை விற்கிறாங்களாம். இதுக்கெல்லாம் டாஸ்மார்க் நிறுவனத்திலிருந்து ஒப்புதல் பெற்றிருக்கின்றார்களா, இல்லை டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு தெரியாமல் விற்கிறாங்களா, இல்லை பார்ல விற்கலாம் என்று கவர்மெண்ட் ஏதாவது சொல்லியிருக்குதா அப்படின்னு வந்து கேட்குறார். அதாவது இந்த பாட்டில் கலெக்ஷன் பண்ணுறது, அட்டை கலெக்ஷன் பண்ணுறது, இப்படிதான் கலெக்ஷன் பண்ணுகின்ற போது அந்த பாரை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்கு ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கொடுக்கணும், அந்த வித்த பணத்தை கொடுக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, மொத்தத்தில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கொடுத்துட்டு அதற்கு பிறகு கலெக்ஷன் நாங்கள் பண்ணுறது இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக பாட்டில் கலெக்ஷன் பண்ணுறது, அட்டை கலெக்ஷன் பண்ணுறது, மூடி கலெக்ஷன் பண்ணுறது எல்லாமே கலெக்ஷன் பண்ணுவாங்களாம். ஆனால் அந்த மூணு மாதம் ரெண்டு மாதம் கொடுத்தது மட்டும்தான் கவர்மெண்ட்டுக்கு போகும். மற்ற மாதமெல்லாம் கலெக்ஷன் பண்ணுறாங்களே, அதெல்லாம் விற்கிறாங்களே, யாருக்கு போகுது அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் யார்கிட்ட இருந்தோம் பதில் வரவே இல்லை. அது மட்டும் இல்லை, தமிழக அரசாங்கமானது மணமகிழ் மன்றம் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு அந்த மணமகிழ் மன்றத்தில் நீங்கள் டாஸ்மார்க் மூலம் லைசன்ஸ் வாங்கி நீங்கள் எவ்வளோனா சரக்கு விற்றுக்கலாம் அப்படின்னாங்களாம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே என்று மணமகிழ் மன்றம் தொடங்கப்பட்டிருக்குதான். அதன் மூலமாக ஏகப்பட்ட சரக்குகள் விற்கப்படுகிறதாம். அதில் உரிமம் பெற்றது கொஞ்சம் தான், ஆனால் உரிமம் பெறாத மணமகிழ் மன்றத்தில் விற்கப்படுகின்ற சரக்கின் காசு எங்கே போகுது அப்படின்னு கேட்குறார். அது மட்டும் இல்லாமல் இங்கே அனுமதியுடன் செயல்படுகின்ற ஒட்டுமொத்த டாஸ்மார்க் கடையும் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஆனால் அனுமதி இல்லாமல் எத்தனை டாஸ்மார்க் கடைகள் இயங்குது தெரியுமா அப்படிங்கிறார். அதில் வருகின்ற வருமானம் எங்கே போகுது அப்படிங்கிறார். அது மட்டும் கிடையாது, நெடுஞ்சாலைக்கு அருகாமையில் டாஸ்மார்க் கடைகள் இருக்கக்கூடாது. ஆனால் ஒதுக்குப்புறமாக ஒரு நூறு அடி தள்ளி கிராம சாலையில் டாஸ்மார்க் கடையை வச்சுட்டு அவங்க புறவாசல் வழியாக சரக்கு இன்னும் தான் வித்துட்டு இருக்காங்க. மொத்தத்தில் தமிழகம் முழுவதும் டாஸ்மார்க்கால தான் நிறைஞ்சு கிடக்குது. இப்படி டாஸ்மார்க்கில் நிறைந்து கிடப்பதன் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக இளம் விதவைகள் கிடக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம உழைக்கின்ற பெருமக்கள் ஒட்டுமொத்தமாக காசை கொண்டு போய் கொடுத்து குடிச்சு தீர்த்துடுறாங்க. அதனால் நம்ம பொருளாதாரத்தில் பின்னோக்கி தான் போகிறோம். எந்த மனித வளமும் கூடலை, மக்களும் நலமாக இல்லை, இந்த டாஸ்மார்க்னால அழிவு தான் அப்படிங்கிறார். சரி, இப்படி தான் கஷ்டப்பட்டு இந்த சரக்கெல்லாம் விற்று கொடுக்குறானுங்களே டாஸ்மார்க் நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர், அவங்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு எதுவும் பண்ணலை. ஆனால் செம்மையாக கொள்ளடிப்பது அமைச்சர் பெருமக்களும் அதிகாரிகளும் திமுக தலைமை குடும்பமும் தான் அப்படின்னு சொல்கிறார். இன்னைக்கு வரைக்கும் எம்பிஏ படித்தவன், எம்ஏ படித்தவன் இப்படி தான் டாஸ்மார்க் கடையில் வேலை பார்க்குறான். அவனுக்கு ஒரு இஎஸ்ஐ கிடையாது, ஒரு சம்பளமும் கிடையாது. அவனுக்கு பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் இப்படி தான் சம்பளம் கொடுக்குறாங்க. ஸோ ஏற்கனவே டாஸ்மார்க் நிறுவனத்தில் முப்பத்தி அஞ்சாயிரம் பேர் வேலை பார்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி எத்தனை பேர் வேலை பார்க்குறான்ற கணக்கே கிடையாது. அதுக்கு முன்னெல்லாம் ஒரு கடைக்கு மூணு பேர் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு ஆள் தான் இருக்கிறான். அது மட்டும் இல்லை, டாஸ்மாக் கடைக்கு வேலை பார்க்க வந்தவன் நிறைய பேர் குடிநோயாளி ஆயிட்டான். அதனால் ஆறாயிரம் பேருக்கு மேலே உயிரிழந்திருக்கின்றார்கள். அவங்களுக்கு இந்த அரசாங்கமானது என்ன நஷ்டீடு கொடுத்துருக்குது? எண்பத்தைந்து ஆண்டு காலமாக மதுவிலக்கு நாங்கள் வந்தால் கொண்டு வருவோம் அப்படின்னு வாக்குறுதி தேர்தலுக்கு பிறகு கொடுக்குறாங்க. ஆ தேர்தலுக்கு முன்பு கொடுக்குறாங்க. ஆனால் தேர்தல் நடந்து முடிந்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு டாஸ்மார்க் மூலமாகவே ஆட்சி நடத்துகின்றார்கள். அரசாங்கத்துக்கு வருமானம், ஆட்சியாளர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் வருமானம். அதனால் கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் இளம் விதவைகள் அதிகம்னு சொன்னாங்க. ஆனால் டாஸ்மாக் நிறுவனத்தில் எவ்வளோ சரக்கு விற்குது, எவ்வளோ பேர் குடிக்கிறான், எவ்வளோ குடும்பம் நாசமாகுது. இப்போ பேச சொல்லுங்க, நம்ம முதலமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் பையனாக இருந்தாலும் சரி, கனிமொழி அவர்களாக இருந்தாலும் சரி, தேர்தலுக்கு முன்பாக டாஸ்மாக் கடையை மூடுவோன்னு சொன்னாங்க. ஆனால் மூளைக்கு மூளைக்கு திறந்து வச்சிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் நான் சொன்னதெல்லாம் வச்சு பாருங்க, கிட்டத்தட்ட இந்த டாஸ்மாக் நிறுவனமானது ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலாக ஒரு மாதத்துக்கு விற்கிது. ஆனால் அரசாங்கத்துக்கு வரது என்னவோ ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி தான். மீதி இருக்கின்றது அத்தனையும் வந்து எங்கே போகுது எங்கே போகுது அங்கே தான் போகுது அப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்கிறார். இது மட்டும் போனால் பரவாயில்லையே, ஒரு பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபாய் இருபது ரூபாய் வச்சு விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிருக்காங்களாம். அதே மாதிரி ஒரே சரகத்திலிருந்து அந்த பார்களை கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்களாம். முக்கியமாக பார்க்கும்போது பெரம்பலூர், திண்டுக்கல், மதுரை இந்த பகுதியில் இருக்கிறவங்க மட்டுமே வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பார்லாம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கானாம். யாரா கான்ட்ராக்ட் எடுத்திருக்கான் அப்படின்னு தேடி பார்க்கும்போது அவனை பற்றியான எந்த முழு விவரமும் இல்லையாம். பேர் என்ன, என்ன ஊர், அவ்வளோதான் இருக்குதான். இந்த மாதிரி ஒப்பந்தம் எடுத்தவங்கள கூடிய முழு விவரம் கூட இல்லாமல் பார்களை கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. அப்படின்னா இதில் அமைச்சர் நேரடியாக தன்னுடைய பினாமிய களத்தில் இறக்கி பல்வேறுபட்ட பெயர்களில் ஒட்டுமொத்த பார்களை அவரே தான் நடத்துகிறார். ஏற்கனவே கரூர் கம்பெனியானது ஒரு நாளைக்கு பத்து கோடி கல்லா கட்டுது, மாசத்துக்கு முந்நூறு கோடி, ஆண்டுக்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி. இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களே அதுலயே சுருட்டுறாங்க. ஆக மொத்தத்தில் டாஸ்மாக் நிறுவனத்தில் வெறும் கொள்ளை மட்டும் தான் நடக்குது, கவர்மெண்ட்டுக்கு வருமானம் கிடையாது. ரெண்டாவது மது தொழிற்சாலை தான் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் பெறுகிறது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தீர விசாரிக்கப்பட வேண்டும், நான் வழக்கு தொடுக்கணும், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர்கிட்ட அன்றைக்கி கேட்டேன். இன்னைக்கு அமலாக்கத்துறையானது ஒட்டுமொத்தமாக அலசி ஒட்டுமொத்த பேப்பரையும் கைப்பற்றியிருக்கிறது. அடுத்தடுத்த ஆப்பு தேடி வரும் பாருங்க, திமிரி எழவே முடியாது, சிறை தான் செல்லணும் அப்படின்னு வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்றாரு. ஏற்கனவே பல விஷயங்கள் நான் சொன்னதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் கேள்விப்படாத பல விஷயங்களையும் ஆளுநர்கிட்ட போய் அறிக்கையாக கொடுத்துருக்குன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி. ஸோ அந்த அறிக்கை மூலமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பதற்கு கிருஷ்ணசாமிக்கு அனுமதி அளிக்கல. ஆனால் அமலாக்கத்துறையானது புதிய வழக்கை செந்தில் பாலாஜி மீது பதிந்திருக்கின்றார்கள் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த ஊழல் தொடர்பாக. அதன் அடிப்படையில் இப்போ கொண்டு போன பேப்பரில் அலசி ஆராய்ந்து செந்தில் பாலாஜியை பிடிச்சி மீண்டும் உள்ளே போடுவாங்களா? வாய்ப்பு இருக்குது கண்ணா, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முதல்வர் குடும்பம், முதல்வர், அமைச்சர், அதிகாரிகள், மதுபான தொழிற்சாலையினுடைய அதிபர்கள் என்று ஒட்டுமொத்த பேரும் உள்ளே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு லட்சம் கோடி என்பது சும்மா கிடையாது அப்படின்னு பேசியிருக்காங்க. இதெல்லாம் நடக்குதா இல்லை என்பதை பற்றி பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.